ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி யமுனா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. #மகாநதின்னுட்டு போட்டு மேக்கப் அந்த அந்த லொக்கேஷன்லேருந்து அவங்களுடைய அப்டேட், ஓகேவா? மேக்கப் பாக்ஸ் இதெல்லாம் இருக்க மாதிரி. அந்த பிங்க் கலரில் ஒரு கபோர்டு இருக்கு இல்லையா, அது வந்து காவேரி வீடு தான். நிறையா டைம் வந்து அவங்க அப்டேட் கொடுக்கும்போது இந்த பிங்க் கலர் கபோர்டை நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி காவேரி வீட்டில் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. நேற்று இந்த கோவில் ஷூட் இருந்ததில் அதில் நான் சொல்ல கவனிக்கல, நான் சொல்லவும் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் சரி சொல்லலாம் சொல்லலான்ட்டு. எஸ், இந்த இடத்துல விஜயோட அந்த ரெட் கலர் கார் இருக்குது. டெக்னிக்கல் டீமும் யூஸ் பண்ணுறாங்க நிறைய டைம் அந்த காரை. அதனால் நம்ம ஷுவராக சொல்ல முடியாது. இருந்தாலும் விஜய்க்கான சீனாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. கோவிலில் 2 முறை ஷூட் நடந்திருக்கு. விஜய் காவேரி சந்திக்கிற ஒரு இடமா ஏற்படுத்தியிருக்கலாம் மேபி. ஸோ அது மாதிரி ஒரு ட்ராக் இருக்குது. ஆல்ரெடியுமே கோவிலில் ஷூட் நடந்தது. இன்றைக்கி காவேரி வீட்டில் வேறு என்ன பண்ணுறது, விஜய் வீட்டில் இல்லைனா காவேரி வீட்டில் தான். மோஸ்ட்லி காவேரி வீட்டில் தான் ஷூட் போயிட்டுருக்கு. என்னென்னு தெரியல. இருந்தாலும் இந்த கதைக்களத்தை நம்ம இந்த மாதம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவோம். என்னமோ ஒரு போகிற போக்கில் போவோம். சீக்கிரம் கதையெல்லாம் மாற்றணும் அப்படிங்கிறது ரசிகர்களுடைய ஒரு பெரும் விருப்பமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷனில் காவேரி வீட்டில் ஷூட் நடந்துட்டுருக்கு. விஜய் இருக்காரா இல்லையாங்கிறது தெரில. நேற்றைய ஷூட்டில் விஜய் இருந்திருக்கார் போல். அவரோட ரெட் கார் இருக்குது. அவ்வளோ தூரம் அவர் இல்லாமலாம் பண்ண முடியாது சீரியல். பட் இருந்தாலும் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ 2 நாளாக பார்த்திங்கன்னா நிவின் வீட்டில் இருக்காங்களே, அது ஒரே நாளில் ஷூட் முடிஞ்சிருக்கும். அது ஒரு ஒரு நாளாக நமக்காக கொஞ்சம் கொஞ்சமாக காமிச்சிட்ருக்காங்க ஒரு புரிதலுக்காக. அந்த பக்கம் கொடைக்கானல் அவங்க போகிற மாதிரி இவங்களை வச்சு இங்கே மேனேஜ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நம்ம பிரவீன் பெர்னாட் சார் வந்து அவங்க கொடைக்கானல் போகிறப்ப இங்கே ஷூட் முடிச்சுட்டு அடுத்த நாள் நைட்டு தான் கிளம்பியிருக்காரு. அன்றைக்கி நைட்டு தான். அதனால் ஒரு புரிதலுக்காக இதுவும் ஷூட் முடிச்சிருக்காரு. விஜய் வச்சு கொஞ்சம் சீன் முடிச்சுட்டு தான் இங்கே கொடைக்கானல் வந்திருக்காங்க. ஸோ பேரலாக அவரோட சீனும் இப்படி காமிச்சிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நமக்கு அது ஒரு குறையாக தான் இருக்குது மனசில். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.